தெரிந்து உண்மையிலேயே வள்ளல் MGR தான். MGR என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள் எல்லாம் MGR ஆகிவிட முடியாது. அதே போல MGR போல் நடிப்பவர்கள் எல்லாம் MGR போல் ஆகிவிட முடியாது. இன்னும் அவர் இடத்தை யாரும் பிடிக்கவில்லை, பிடிக்கப் போவதும் இல்லை. இப்படி சொன்னவர் ஆகச் சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகையான சவுகார் ஜானகி அம்மாதான். அவர் இன்றைக்கு தொண்ணூத்தி இரண்டு வயதில் அடியெடுத்து வைத்து அடுத்து நூற்றாண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் அந்த நட்சத்திரம் புரட்சித் தலைவரோடு நடித்த அந்த அனுபவத்தில் சில விஷயங்களை சொன்னார். அவர் ஜெயா டிவிக்கு சொன்னதில் இருந்து சில வார்த்தைகள் இதோ. மக்கள் திலகம் MGR தன்னுடைய படங்களில் எல்லாம் தலையிடுவார், கதையை பாடல்களில் எல்லாவற்றிலும் தலையிடுவார் என்று சொல்வார்கள். அது ஏன் தெரியுமா? மக்கள் திலகம் தான் நடிக்கும் படங்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் MGR தன்னுடைய படங்களிலே எல்லா விஷயங்களிலும் தலையிடுவார். அது சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் படம் முழுக்க தயாராகிய பின்பு போட்டு பார்த்தால்தான் தெரியும் அவரின் தலையிட்டால் படம் எப்படி சிறப்பாக வந்திருக்கிறது என்று தெரியும். காரணத்தோடு தான் அவர் தலையிட்டுள்ளார் என்பது அப்போதுதான் எல்லோருக்கும் தெரியும். நான் அவருடன் நடித்த பணம் படைத்தவன் படத்தில் கண் போன போக்கிலே கால் போகலாமா என்கிற பாடல் காட்சிக்காக முதலில் எனக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் MGR உக்கு திருப்தியாகவில்லை, பிடிக்கவில்லை. காரணம், அந்த ஆடை சற்று ஆபாசமாக இருந்தது. அவர்கள் ஒரு கண்ணியமான நடிகையாக வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த ஆடை தர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பிறகு அவர் தேர்வு செய்த ஆடை அலங்காரம் தான் படத்தில் இடம்பெற்றது. ஏனென்றால் என் மீது அவர் வைத்திருந்த அந்த அன்பு பாசமும் தான் இதற்கு காரணம். அதே போல ஒளிவிளக்கு ஹிந்தி படத்தில் மீனா குமாரி நடித்த க கதாபாத்திரத்தில் நான் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தயாரிப்பாளர் S S S S Vasan அவர்களுக்கு போன் செய்த போது இந்த படத்தில் அந்த அந்த கதாபாத்திரத்தில் இன்னொருவரும் நடிக்க விரும்புவதாக MGR இடம் சொல்லியிருக்கின்றாராம். நீங்கள் நடிப்பது எனக்கு சம்மதம் தான், எதற்கும் ஒரு வார்த்தை MGR இடம் சொல்லிவிடுங்கள் என்று அவர் சொல்ல, MGR உக்கு மக்கள் திலகம் MGR உக்கு நான் போன் செய்த போது நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள், நீங்களே செய்யுங்கள் என்று எனக்கு உற்சாகத்தோடு பதில் கொடுத்தார். அவருடைய அந்த பெருந்தன்மை கண்டு நான் வியந்து போனேன். ஒரு சமயம் நான் பணப்பிரச்சனை காரணமாக கஷ்டமான சூழ்நிலையில் இருந்ததை MGR எப்படியோ தெரிந்து கொண்டு நாகேஷ் தேட்டரில் எதிர்பாராத விதமாக என்னை பார்த்தவர், என்ன ஜானு, கஷ்டமாக இருப்பதாக கேள்விப்பட்டேன், ஏதாவது உதவி தேவையா என்று என்னிடம் அன்போடு கேட்டபோது எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கூட பிறந்தவர்களே நான் கஷ்டமான நிலையில் இருப்பதை கண்டு கொள்ளாமல் இருக்கும்போது இவர் இப்படித்தான், இவர் இப்படி கேட்பதை பற்றி இவர் இப்படி கேட்பதை நினைத்து பார்க்க பெருமையாக இருந்தது. அடுத்தவர்களின் முகம் பார்த்தே அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற அவருடைய நல்ல எண்ணம் பார்த்து வியந்து போனேன். எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான மனிதநேயம் கொண்டவர். உண்மையிலே எனக்கு தெரிந்த வள்ளல் MGR தான். அதே சமயத்தில் நான் அவர் சொன்னதே போதும் என்று அவரிடம் எந்த உதவியும் பெறவில்லை. காரணம், நான் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் யாரிடமும் உதவி என்று கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லை. MGR அவர்களுக்கு நடிப்பில் தமக்குள்ள எல்லையை நன்கு புரிந்தவர். ஆனால் நல்ல டெக்னீஷியன், மனிதாபிமானம் மிக்கவர். சினிமா மீடியாவின் பலத்தை நன்கு புரிந்து கொண்டு அதை தம் வாழ்வில் இணைத்து வரலாறு படைத்தவர் டாக்டர் MGR அவர்கள் மட்டும்தான். ஒளிவிளக்கு படப்பிடிப்பு முடிந்த பிறகு MGR அவர்கள் அவருடைய காரில் இருந்த எமர்ஜென்சி விளக்கை எடுத்து எனக்கு பரிசாக தந்துவிட்டார். அந்த விளக்கு இன்னும் என் வீட்டில் உள்ளது. நான் அதை பார்க்கும் போதெல்லாம் லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களில் அவர் ஏற்றிய நினைவு சுடர் விட்டு இன்னும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் நினைப்பேன். ஆக MGR என்று சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் MGR ஆகிவிட முடியாது. அதே போல MGR போல் நடிப்பவர்கள் எல்லாம் MGR போல் ஆகிவிட முடியாது. இன்னும் அவர் இடத்தை யாரும் பிடிக்க முடியவில்லை, பிடிக்கவும் போவதில்லை. ஏனென்றால் அவருடைய இடம் அவருக்குரியதான். அவரை தவிர யாராலும் MGR ஆக முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக அந்த பதிவில் சொல்லியிருக்கின்றார் நவரச நடிகை சவுகார் ஜானகி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.